Hi friends, welcome to Nisha Recipes Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் prawn biryani எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப சிம்பிளாகவே பண்ணிடலாம். ஒரு பேனில் 3 டேபிள் ஸ்பூன் அளவு ஆயில் சேர்த்துக்கோங்க. 2 ஸ்பூன் அளவு கீ சேர்த்துக்கோங்க. 3 பட்டை, கிராம்பு, ஏலக்காய், 2 பிரிஞ்சி இலை. தாளிக்கிறதுக்காக வெங்காயம், தக்காளி, புதினா, கொத்தமல்லியெல்லாம் கட் பண்ணி நான் எடுத்து வச்சுருக்கேன். 2 பெரிய சைஸ் வெங்காயம் பொடியாக கட் பண்ணதை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இதோட வெங்காயம் வதக்கிறதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா கோல்டன் ப்ரௌனாக வதங்கி வரணும். அப்போ தான் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். நம்ம எந்த அளவு வெங்காயம் வதக்குறோமோ அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும் பிரியாணியில். அதனால் நல்லா நிறம் மாதிரி வர வரைக்கும் வதக்கி எடுத்துக்கோங்க. இதோட சின்ன ஸ்பூனில் 3 ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இதே ஒரு 2 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டு போட்டோன்னே நம்மளுக்கு வந்து பிடிக்க ஆரம்பிக்கும். அதனால் கைவிடாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி எண்ணெய் பிரிஞ்சு வர மாதிரி நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இதோட பழமான தக்காளி நான் பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். 3 தக்காளி சேர்த்துக்கலாம். அதோட 2 பச்சை மிளகா, புதினா, கொத்தமல்லி ஒரு சின்ன கைப்பிடி அளவு ரெண்டும் சேர்த்து, அதுவும் நான் வந்து பொடியாக தான் கட் பண்ணியிருக்கேன். அது ஆப்ஷனல் தான். இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அது வந்து ரொம்ப முக்கியமான ஸ்டேஜ். அப்போ தான் வந்து பிரியாணி வந்து டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் அடிக்கடி மூடி போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா மசிஞ்சு தக்காளி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அது வரைக்கும் வதக்கிக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள், பிரியாணி masala வீட்டில் ரெடி பண்ணது 1.25 ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இதுவும் ஓரளவு எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வதக்கிக்கலாம். ஏன்னா சில சமயம் பார்த்திங்கன்னா மசாலா வந்து கசப்பான மாதிரி கூட இருக்கும். அதனால இதுவும் நல்லா வதக்கி எடுத்துக்கணும். சுருள சுருள வதக்கிக்கோங்க. இதோட 1/4 கேஜி அளவு ப்ரான் வந்து கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கோம். நரம்பெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அதை வந்து சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஒரு 3 பேர் சாப்பிட்ற அளவு தான் செய்ய போகிறோம். அதனால தான் 1/4 கேஜி வந்து நான் சேர்த்துருக்கேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இந்த ப்ரான்லேருந்து தண்ணி வெளியே வரும். அதனால கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சு 2-3 நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். ப்ரான் வந்து சீக்கிரமாகவே வெந்துடும். நல்லா சுருண்டு ரவுண்டாக வந்துடும். அதுதான் ப்ரான் வந்து வெந்துருச்சு அப்படின்றதுக்கு வந்து ஒரு பக்குவம். இப்போ நல்லா சுருண்டுருச்சு ப்ரானு. இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இந்த கப்பில் வந்து இந்த உலக்கில் வந்து 1.5 கப் அளவு நான் எடுத்திருக்கேன் அரிசி, அதாவது 300 கிராம் அளவு எடுத்திருக்கேன். இப்போ கொஞ்சமாக தயிரும் ஒரு 1/4 லெமன் அளவு இப்போ லெமன் ஜூஸ் வந்து புழிஞ்சிருக்கேன்.
1.5 கப் ரைஸ்க்கு 3 கப் அளவு தண்ணி ஊற்றணும். ரைஸை வந்து நம்ம தம் மாதிரி தான் விட போகிறோம். அதுக்காக நம்ம ஒரு 1/4 மணி நேரம் ஊற வச்சுட்டோம் ரைஸை முன்னாடியே கழுவிட்டு. இப்போ தண்ணி நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமா நம்ம கழுவி எடுத்து வச்சுருக்க ரைஸ் அதில் சேர்த்துடலாம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. பொதுவாகவே பிரியாணி வந்து செஞ்சு முடித்ததுக்கப்புறம் 10 நிமிஷம் கழித்து சாப்பிட்டா தான் அதோட டேஸ்ட்டும் அதில் சார்ந்திருக்கும், கொஞ்சம் உதிரியாகவும் இருக்கும். இப்போ நல்லா கொதித்து வந்துருச்சு. மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க அப்பப்போ மூடி போட்டு. இந்த ஸ்டேஜில் குக்கரில் இதே மாதிரி வச்சிங்க அப்படின்னா ஒரு விசிலில் சீக்கிரமாக வச்சு ஆஃப் பண்ணிடணும். அந்த தம்லேயே வெந்துடும். நீங்கள் தம் விட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி அடிக்கடி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா அடியில் வந்து அடி பிடிச்சிரும். அந்த தண்ணியே இருக்கும்போது உப்பு வந்து நீங்கள் செக் பண்ணிக்கணும். உப்பு வந்து நம்ம வாயில் வச்சு பார்த்தா கொஞ்சம் அதிகமாக தெரியணும் தண்ணிக்கு. அந்தளவு இருந்தால் சோறு வந்து வெந்தோன்னா கரெக்டாக இருக்கும் பிரியாணி. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு லோ ஃப்ளேமில் ஒரு 10 நிமிஷம் வச்சுக்கோங்க. வச்சு ஆஃப் பண்ணிட்டீங்க அப்படின்னா சூப்பரான ப்ரான் பிரியாணி தயார். நான் வந்து ஜீரக சம்பா ரைஸில் பண்ணியிருக்கேன். நீங்கள் எதில் வேணால் பண்ணிக்கலாம், பாஸ்மதிலையும் பண்ணிக்கலாம். சூப்பரான ப்ரான் பிரியாணி தயாராகிருச்சு. இது போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிரியாணி மசாலாவோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், வேணும்னா செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.